ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிமிதுக்கு பார்த்தீங்கன்னா காது குத்து முடிஞ்சு வந்து மாமா வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்திருக்கோம் விருந்துக்கு. இப்போ வந்து ரெண்டாவது நாள் விருந்து வைக்க போகிறோம். இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ஆசைப்பட்டு கேட்டாங்க ரெண்டு பிள்ளைங்களும். அதுக்காக தான் வந்து இன்னைக்கு பிரியாணி விருந்து வைக்க போகிறோம். அதுக்காக தான் இன்னைக்கு சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து அப்படியே பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணிட்டு போயிடலான்னு தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டு போய் பிரியாணி செய்ய ஆரம்பிக்க வேண்டியதான்.
என்ன பண்ணுற?
அட்டை பிடிச்சி வாழைப்பழம்.
சாப்பிடுது.
இதே சைஸ்ல தான் எங்க வீட்டுல அம்முக்குட்டின்னு ஒரு ஆட்டுக்குட்டி இருந்துச்சு.
ஆமாம்.
இதே சைஸ் தாண்டி.
அம்மூடி நல்லா இருந்துச்சு. நான் ஊருக்கு போய்ட்டு வர்றேன், செத்து கிடக்கு. பாவம் போயிட்டு.
அன்னைக்கு நியூ இயர் நினைக்கிறேன். அன்னைக்கு காலைல கோலம் போடுறது, என் கோலம் போடுறப்போ கோலமாவை சுத்தி சுத்தி வந்து நான் சாப்பிடுறது அதை நக்கி நக்கிட்டு நான் வரட்டி வரட்டி விடுறேன். அம்முக்குட்டி கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்றேன். பாப்பா கொண்டு விட்டுட்டு வருது. அப்ப அதுக்கப்புறம் எங்க வெளில போயிட்டு திரும்ப வந்து பாக்குறோம்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு ஆ.
கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு எங்க போயிட்டு வரோம். போயிட்டு வந்து பாக்குறோம், அந்த கோயில் அந்த ஆட்டுக்குட்டி அந்த மாட்டு கொட்டால செத்து கிடக்கு. கண்ணால அப்படியே ப்ளூ கலரா மாறிடுது.
ஆ டேய், 2 நாள் 2 நாளைக்கு மனசு சரியில்லை தெரியுமா?
மனசே பாப்பா அம்முக்குட்டி அம்முக்குட்டின்னு கூப்பிடுது.
இதை வச்சு பெருசாக இருக்கும்.
அம்முக்குட்டின்னா வராதே, அவ்வளவு செத்து போயிட்டே. பாவமா இருந்துச்சு எங்களுக்கு, மனசே கஷ்டமா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த குட்டி அம்முக்குட்டின்னு பாப்பா பேர் வச்சிருக்க மாதிரி இருக்கு.
அதான் ஒன்றாவதுவா. என்ன பண்ணுறாளோ? செல்லு கூடா,
நல்லா இருக்காங்க.
செல்லு கூட விளையாடுங்க, விளையாடுங்க, விளையாடுங்க.
வெங்காயம் குட்டில அங்க இருக்குமே.
சீட்டிங் பண்ணானா போய் சொல்கிறான். ஏமாத்தியாடா? நியாயமாக கரெக்டாக விளையாடணும். எங்க அவங்க ரெண்டு பேரும் எங்க?
தூங்காது புரிஞ்சு பாப்பா, அது முண்டிக்கிட்டே தான் கிடக்கு. ஏன்னா தூக்கம் அவ்வளவுதான்.
என்னது இல்லை, எங்கள் நம்ம ஊரில் எப்படி கிடையாது. 4 போட்டி தானே. ஏன்னா 8 போட்டி போட்டுருக்கீங்க இதோ.
இது புது வகையான போட்டி, புது விளையாட்டு.
இது ஒரு புது விளையாட்டா? ஆ
ஆனா இதானே ரெண்டு.
சரி, விளையாடுங்க விளையாடுங்க.
நேற்று சமைச்சோம் நாங்க. ஃபர்ஸ்ட் நாள் விருந்து வச்சிருந்தோம். அப்போ வந்து திருக்க மீன் வந்து குழம்பு வச்சு வறுத்திருந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா நாங்க எதிர்ச்சியா பிளான் பண்ண அந்த திருக்க மீன் தான் வந்து வறுவல் தான் வந்து அப்படி இருந்து எல்லா பிள்ளையும் பிடிச்சி சாப்பிட்டுச்சோம் பிள்ளைங்களும். பாத்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மசாலா போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். சிக்கன் சேர்க்கணும். பெரிய குக்கர்ல வச்சுட்டு அதனால ரொம்ப ஹைட்டா தெரியுது. இப்போ வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். பிரியாணிக்குங்கிறதுனால பெரிய பெரிய பீஸாவே வந்து கட் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு.
அப்படியே வந்து கொஞ்சமாக வந்து தயிர் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணிக்கு வந்து சிக்கன்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
துணி வச்சுட்டு பிரியா.
ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பிரியாணி.
சூப்பராக இருக்குது. நாங்கள் விசில் வரல, பயந்துகிட்டே இருந்தோம்.
ஆமாம், சூப்பராக வந்துட்டு.
எல்லாம் வந்துட்டு சூப்பராக இருக்குது.
சூப்பராக வந்திருக்கு பிரியாணி.
நான் கொஞ்சம் ரிலீஃப் பண்ணிட்டு நல்லா கரெக்டாக தான் இருக்குது பிரியா. நல்லா குழ குழன்னு இருக்கும். அருமையாக இருக்குது பிரியா பிரியாணி.
அருமையாக வந்திருக்கு பிரியாணி.
தெரியுதா உனக்கு?
இது ஓகே.
நான் கொஞ்சம் மேலே எடுத்துடணும்னு வச்சுக்கோங்க, விசில குழம்புலாம் இருக்கும். பரவாயில்ல, நல்லா அருமையாக இருக்குது பிரியாணி. வாசம் சூப்பராக இருக்குப்பா.
ஆமாம், சூப்பரான ஒரு பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் பிரியாணி. இப்போ எல்லாரும் சாப்பிட்டு பார்க்க வேண்டியதான்.
சரி.
விருந்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம்.
பிரியாணி ஆனியனா அமலு? ஆ, என்ன வேணும்? கறி வேணுமாடா?
ஆமா.
அவன் லெக் பீஸ் பிரியா ரெண்டு பேருக்கும். என்னடா வேணும் உனக்கு? ஆ, பாப்பா கறிங்க.
ஒரு பீஸ் எடுத்து
ஆமா.
ஆ, பீஸ் வைங்க பிள்ளைக்கு. ஏ அப்பாடா. ஆ. மக்களோட ஐயோ, லெக் பீஸ் ரெண்டு தான் இருந்துச்சு. எல்லாம் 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 எலும்பு கறி தானா?
அது லெக் பீஸ் நல்லா இருக்காதுடா.
அது நல்லா எலும்பு, எல்லாம் எலும்பு கறி தான்.
டேஸ்டா இருக்கும்.
நான் வாங்கும்போது நினச்சேன் 4 பிள்ளைங்க இருக்குது, 2 தான் இருக்குது அப்படின்னு. மைக்கு ஆனியன் பிடிக்கும் நிறைய வைங்க மைக்கு.
அடுத்த நேரம் உனக்கு லெக் பீஸ் வச்சிருப்பா.
இங்கே கீழே வைங்க அப்படிங்க.
ஆனியன் வச்சாச்சா உங்களுக்கு? எல்லாருக்கும் வச்சாச்சு ஆனியன்லாம்.
மகி, இது என்னடா வேணும் அவளு?
ஆமா.
சாப்பிடு சாப்பிடுங்க. என்ன பண்ணுது அமலு?
அவளுக்கு தக்காளி இருக்கு.
தோல் எடுத்து ஓரமா வைக்கலாமா?
திரும்பி பாப்பாவுக்கு போய் சம்பளம் பண்ணி போடுவா.
மகி, எப்படி இருக்கு மிது? சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அமுல், எப்படி இருக்கு அமுலு?
அமுலே.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சரி, உண்மையை சொல்லுங்க, பிரியாணி நல்லா இருக்கா? நான் தான் செஞ்சேன்.
கறி பிச்சு இது பாரு.
காரம் நல்லா நல்லா இருக்கா? ஃபர்ஸ்ட் நான் தான் சாப்பிட்டேன் பிரியாணி. நல்லா இல்லையா? நல்லா தான் இருந்துச்சு, டேஸ்டாக தான் இருந்துச்சு.
அவளை பார்க்க சாப்பிட்றாமல.
கறியை பிச்சு இல்ல அமுலே. இதுல பீஸ் இருக்கு அமுலே. கறியை பிச்சு இல்ல, கடிச்சு இல்ல. இதுல பீஸ் இருக்கு, இதுல பீஸ் இருக்கு.
அக்கா மக.
சூப்பர்.
சுடுது போல.
பவுனு, பவுனு.
சரி, சாப்பிடு சாப்பிட்றேனே.
அவனுக்கு லெக் பீஸ் கொடு.
லெக் பீஸ் இருக்குதாம்மா? ஒன்றும் பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிடு சாப்பிடு.
நவுத்தி ஐயா, நாக்கு நவுத்தி ஐயா ஆகட்டும்.
என்னடி? என்னடி, சுடுதா? சரி, ஆகட்டும் ஆகட்டும். பேர் தான் உடதில்ல. அமுலு சாப்பிடுது.
பீஸ் அவ்வளோதானே.
பரவாயில்ல, அமுலுக்கு லெக் பீஸ் இல்லை. அமுலு, உனக்கு லெக் பீஸ் இல்லைங்களா? சரி சரி, சாப்பிட்றானே. ஏய் இவரே, சும்மா எடுறி எடு, ஏய், எடு சாப்பிட்றே. ஏய், எடுறி. ஏய், எடுறி, எடு சாப்பிட்ரு. அதான் கறி இருக்கு, அப்புறம் நான் தின்னுடி. ஏய், போதும் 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 போதும். நீ சாப்பிடுங்கடி நீங்கள்.
இது வைக்காதீங்க, நம்ம
இன்னும் வைக்காதீங்க. பிள்ளைங்க திங்க கூடாது, அதிகமாக கறி திங்க கூடாது. நீ சாப்பிடுங்க.
யாரும் வாயில.
அவங்க எடுத்து தான் நிற்கிறாங்க, அப்புறம் என்ன விடு.
ம்.
நல்லா இருக்காடா? இல்லாம நல்லா இருக்கா?
வாங்க, வந்து சாப்பிடுங்க.
ஓகே, இந்த ரெண்டாவது நாள் சிறப்பாக விருந்து முடிஞ்சிட்டு நாளைக்கு ஸ்கூல் வேறு. ஏன் பிரியா?